உழைக்கும் கரங்கள் கட்டுமானம் அமைப்புசாரா தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு உழைக்கும் கரங்கள் கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் பாளையங்கோட்டை வண்ணாரப்பேட்டையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில பொதுச் செயலாளர் சின்னதுரை தலைமையில் நடைபெற்றது. மாநில தலைவர் பாக்கியராஜ் மோகன் முன்னிலை வகித்தார். கட்டுமான பொருட்களின் விலை ஏற்றத்தை அரசு கட்டுப்படுத்த வேண்டும். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மானியத்தின் அடிப்படையில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் கடன் வழங்க வேண்டும். அண்டை மாநிலமான புதுச்சேரி அரசு வழங்குவது போல் தீபாவளி மற்றும் பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும். மீனவர்களுக்கு வழங்குவது போல் கட்டுமான தொழிலாளர்களுக்கும் மழைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும். பென்ஷன் உதவித்தொகை ரூபாய் ஆயிரத்தி இருநூறில் இருந்து ரூபாய் ஐந்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். இஎஸ்ஐ பிஎஃப் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். பணிக்கு செல்லும் போது மற்றும் பணியிடத்தில் விபத்து அல்லது மரணம் ஏற்பட்டால் ரூபாய் பத்து லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும். கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில நிர்வாகிகள் மல்லிகா, நீலகண்டன், மாசனமுத்து, பிச்சமணி, சாமுவேல்ராஜ் என்ற கண்ணன், முத்துக்குட்டி, மாவட்ட நிர்வாகிகள் மலையாண்டி, சுப்புலட்சுமி, அருள்பாண்டி, ரமேஷ், பாலசுப்ரமணியன், குட்டிராஜா, செந்தில்குமார், ஆபேல், அன்னசெல்வம், பிச்சமுத்து, மரிய ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மழைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும். குடும்பம் ஓடும். ஆனா அந்த மழை காலங்கள்ல பூச்சி வேலையா இருந்தாலும் சரி, கட்டுமான வேலையா இருந்தாலும் சரி, காங்கிரீட் வேலைகளாக இருந்தாலும் வேலைகள் நடைபெறவில்லை. மழை காலங்கள் வானம் தோண்டி போட்டிருந்தா வானமெல்லாம் நிறைஞ்சி அதுல வேலை செய்ய முடியாத சூழ்நிலைகளுக்கு ஆளாக்கப்பட்டு கட்டுமான தொழிலாளர்கள் கடன் வாங்கி குடும்ப நடத்தக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ள கட்டுமான தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு தமிழ்நாடு உழைக்கும் ஆர்ப்பாட்ட கோரிக்கையை மூன்றாவது வைக்கிறோம். அண்டை மாநிலமான பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரி அரசாங்கம் கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தீபாவளி மற்றும் பொங்கல் போனஸ் வழங்குகிறாங்க. இது வந்து நமது தமிழக அரசும் எங்களுடைய கட்டுமான தொழிலாளர்களுக்கு, நலிவுற்ற தொழிலாளர்களுக்கு நீங்கள் Pongal bonus, Deepavali bonus, Pongal bonus வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அஞ்சாவது தீர்மானம், நலவாரியத்தில் பதிவு பெற்ற கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு எங்களுக்கு லோன் வழங்க வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா கட்டுமான தொழிலாளர்கள் ஏகப்பட்ட பேர் என்ன செஞ்சாங்கன்னா சென்ட்ரிங் வேலையும் பார்க்காங்க.
அந்த சென்ட்ரிங் வேலை பார்க்குற சொல்ல இப்ப பிள்ளைகளுக்கு லோன் வழங்குனீங்கன்னா, அதாவது மானியத்தின் அடிப்படையில் மானியத்தின் அடிப்படையில் நீங்க வழங்கிட்டு இருக்கீங்க. அதுபோல கட்டுமான தொழிலாளர்களுக்கு நலவாரியத்தில் இவர் கட்டுமான தொழிலாளி அப்படின்னு சொல்லி நீங்க அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க. அந்த அங்கீகாரம் பெற்ற தொழிலாளர்களுக்கு நீங்க லோன் வழங்க வேண்டும். அதுபோல காங்கிரீட் போடுறவங்களுக்கு.